மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது Kalaignar தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
இந்த உடம்ப ஒரு மண்டலத்துக்கு பிரபஞ்சத்தோட ஐக்கியப்படுத்தி வைக்கணும்.
ஆ
அதுக்கப்புறமும் எந்த மாற்றமும் தெரியலனா ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு முறை சஞ்சீவினி மூலிகைய வச்சு மாத்துக்கட்டு கட்டி பஞ்சபூத சிகிச்சைய தொடர்ந்துகிட்டே வரணும்.
ஆ
மூணு முறை இப்படி பண்ணின பிறகு கண்டிப்பா இந்த உசுறு பொழைச்சுக்கும். அப்படியும் பிழைக்க தவறுனா அதுக்கப்புறம் எந்த சிகிச்சையும் பலன் அளிக்கவே அளிக்காது. மனம் கலங்காதீங்க ஐயா. ஆதி துர்காவை சரணடைஞ்சு வைத்தியத்தை ஆரம்பிப்போம். நம்மள அவளே வழி நடத்துவா. நான் போய் மூலிகையை பறிச்சுட்டு வரேன்.
சரி தாயி,
அது வரைக்கும் என் அக்காவை பத்திரமா பாத்துக்கோங்க.
சரி தாயி, நாங்கள் பார்த்துக்குறோம். நீ போயிட்டு வா தாயி.
ஐயா, மூலிகை இலையை எடுத்துட்டு வந்துட்டேன். வாங்க அரைச்சிருவோம்.
ஆ ஆ.
ஆரோ ஆராரீராரோ, யாரோ யார் பாடுவாரோ, தாய்மடி தேடி அலைந்தேனே, தாய் முகம் நேரினில் கண்டேனே, அம்மா என்று சொல்ல ஆசை நெஞ்சில் துள்ள, கண்கள் அம்மாவென கொஞ்சும், ஆனால் பின்வாங்கிடும் நெஞ்சம்.
உன்னில் என்னை காண்கிறேன், உள்ளுக்குள்ளே பூக்கிறேன், ஆனால் ஏனோ தள்ளி போகிறேன். உன்னிழலை போலவே கூட வரும் போதிலும் தன்னந்தனியாக தோன்றுதே. ஏன் என்னை மலர்ந்தாய், ஏன் என்னை பிரிந்தாய்? பாரம் ஆனேனோ கருவில், தாயும் தாயில்லை அருகில். நீ இன்றி நான் இல்லை, நாம் இன்றி வாழ்வில்லை.
ஐயா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது. என் அக்காவை பாத்துக்கோங்க. நான் சொன்னது போல சிகிச்சையை கொடுத்துக்கிட்டே இருங்க.
ஆ சரி தாயே,
ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நான் இங்க வருவேன்.
வாமா.
என் அக்கா இங்க இருக்கிறது ரகசியம். அக்கா உயிருக்கு ஏதோ ஆபத்து இருக்கு. அதனாலதான் கல்லை கட்டி குளத்துல போட்டு கொல்ல பாத்திருக்காங்க. மறுபடியும் அது போல இன்னொரு ஆபத்து வந்துடக்கூடாது. அதனால அக்கா இங்க இருக்கிற விஷயம் நம்மள தவிர யாருக்கும் தெரிய வேண்டாம்.
சரி தாயே, நீ சொன்னபடியே செய்கிறோம். அடுத்த பௌர்ணமிக்கு உன்னை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம்.
நீங்க போயிட்டு வாங்கக்கா, நாங்க பாத்துக்கிறோம்.
சரிக்கா, நான் வரேன்.
அந்த நாள்ல இருந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வந்து ஓ அக்கா உசுரை காப்பாத்த நீ படுற பாட்டை நான் பார்த்துக்கிட்டு தாமா இருக்கேன்.
ஓ நல்ல எண்ணத்துக்கு நிச்சயம் ஆதி துர்கா உன் வேண்டுதலை நிறைவேற்றுவா. நான் செஞ்ச புண்ணியமோ என்னவோ இந்த பிறப்புல உன்னை பார்க்க வாய்ப்பு கிடைச்சிருக்குமா. ஒரு தெய்வீக வைத்திய முறைய எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கியம்மா. இதுக்கு நான் என்னம்மா கைமாறு செய்ய முடியும்?
ஐயா, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க. நீங்க மட்டும் ஆதரவா இல்லைன்னா துர்காவுக்கு பஞ்சபூத சிகிச்சையை கொடுத்திருக்கவே முடியாது. எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம ஒரு உசுரை காப்பாத்த உதவி பண்ணிருக்கீங்க. இதுக்காக நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். அக்காவை பார்த்துக்கோங்க.
சரிம்மா.
அடுத்த பௌர்ணமிக்குள்ள அக்கா குணமாயிருவாங்கன்னு நான் நம்புறேன். நான் போயிட்டு அடுத்த பௌர்ணமிக்கு வரேங்கய்யா.
சரிம்மா, போயிட்டு வா.
நான் போயிட்டு வரேன்.
சரிக்கா.
ஆ, நல்லதும்மா.
ஐயனே, ஆலக்கால நாயகனே, ஆடல் அரசனே, அண்ட சராசரத்தையும் ஆட்டி வைப்போனே, என்னை ஆசிர்வதிக்கவும் எனக்கு வழி அமைத்து தருவதும் நீயே, என்னை வழி நடத்துவதும் நீயே. இனி நடக்கப் போவதையெல்லாம் உணர்த்தி நான் நினைக்கிற அத்தனையும் சுபமாக நடத்தி தருபவனும் நீயே. ஓம் ஆதி துர்காய நமக.
துர்கா,
கௌரி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
பேழைப்பெட்டிய பூஜையில வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன்.
என்னைக்கும் நீ உன் கடமையில இருந்து பின் வாங்கினதே கிடையாது.
எல்லாம் துர்கா சொல்லி கொடுத்ததுதான்.
சரி கௌரி, இப்ப நான் சொல்ல போறத கவனமா கேட்டுக்க.
ம், சொல்லு துர்கா.
கௌரி, இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. எமலோகத்துல பாவம் புண்ணியம் கணக்கு எழுதுற சித்திரகுப்த நயனார நினைச்சு வழிபடக்கூடிய நாள் இது. இந்த நல்ல நாள்ல என்னோட தாய் ஆதி துர்கா ஒரு பழைய கணக்க தீக்க போறா. ஆதி துர்கா தம் மகளான கனக துர்காவுக்கு உபகாரம் பண்ண இந்த பெருநாள்ல முடிவு பண்ணிட்டா.
அப்படியா துர்கா?
ம், ஆமா கௌரி, இன்னைக்கு உனக்கு ஒரு வேலை கொடுக்க போறேன். அத நீ தான் செஞ்சு முடிக்கணும்.
சொல்லு துர்கா, நான் என்ன செய்யணும்?
சொல்றேன், கேட்டுக்க. புனித நீராடி பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு நாள் முழுக்க நீர் கூட அருந்தாம விரதம் இருந்து மாலை நேரத்துல பூஜை அறையில மாங்கோலம் போட்டு அதுல நடுநாயகமா அம்மன் படத்தை வச்சு ஆதி துர்கா போற்றின்னு நூத்தி எட்டு முறை ஓலை சுவடியில எழுதி வச்சுட்டு அதுக்கு படையலா சக்கரை பொங்கலை செஞ்சு வைக்கணும். அதுக்கப்புறம் அம்மனை ஆத்மார்த்தமா வணங்கிட்டு அங்கிருந்து ஆதி துர்காவோட எல்லைக்கு நீ கிளம்பி போகணும்.
சரி துர்கா, நீ சொன்னபடியே செஞ்சிடுற.
அங்க போன பிறகு
சொல்லு துர்கா, ஏன் தயங்குற? துர்கா, நீ எவ்வளோ பெரிய வேலை சொன்னாலும் நீ சொல்றத நான் செஞ்சு முடிப்பேன். எந்த தயக்கமும் இல்லாம சொல்ல வந்ததை முழுசா சொல்லு துர்கா.
ஆதி துர்கா உறைஞ்சிருக்கிற சாமி மரத்தடிக்கு போய் அங்க ஆறு அடியில குழி தோண்டி அதுல உட்கார்ந்து ஆதி துர்காவை நினைச்சுக்கிட்டு மயான பூஜை பண்ணணும். மயான பூஜை நீ பண்றதுக்கு வேண்டிய நியமங்களை செஞ்சு தரதுக்கு ரெண்டு பேரும் உனக்காக அங்க காத்திருப்பாங்க. அவங்க உனக்காக தோண்டி வச்சிருக்க ஆறடி குழியில இறங்கின பிறகு மண்ண நேவி மூடிட்டு உன்னை புதைச்சிட்டு போயிடுவாங்க.
நீ சுமார் முப்பது நிமிஷம் மூச்சை உள் நிறுத்தி ஓம் ஆதி துர்கா நமஹன்னு மூல மந்திரத்தை திரும்ப திரும்ப உச்சரிக்கணும். அந்த மூல மந்திரத்தை உன் கபாலத்துக்குள்ள ஏத்தணும். அதுக்கப்புறம் அங்க என்ன நடக்குங்கிறது உனக்கே தெரிய வரும்.
சரி துர்கா, நீ சொன்னபடியே செஞ்சிடுறேன்.
கௌரி, உனக்கு ஒன்னும் பயம் இல்லைல்ல?
துர்கா, நீ இருக்கிறப்போ நான் எதுக்கு பயப்படணும்?
அந்த ஆதி துர்கா ஆசிர்வதிச்சு உன்னை பாதுகாப்பா. நான் வச்சிடுறேன் கௌரி.
சரி.
சித்தேஸ்வருங்கிற அஷ்டமான சித்திகளை கத்து வச்சிருக்கிற அவ்ளோ சக்தி வாய்ந்த சாமியாராலேயே இந்த செய்வினைய எடுக்க முடியலையே. அவரு ரத்தம் கக்கி கை கால் இழுத்து சாகுற நிலைமைக்கு போயிட்டாருன்னா, கௌரி சின்ன பொண்ணு, கோவில்ல அம்மன் பாட்டை பாடிட்டு பூஜை பண்ணிட்டு இருந்த பொண்ணால எப்படி இத செய்ய முடியும்? நான் என்ன சொன்னாலும் துர்கா கேட்க மாட்டேங்கிறாளே. அசோக், நீதான் அவகிட்ட பேசணும். அம்மன் தான் நம்மளை காப்பாத்தணும். சாமிய காப்பாத்த நாம யாரு?
அக்னி வளையத்துல உட்கார்றதுக்கு முன்னாடி ஒரு வேண்டுதல் இருக்கு. துர்கா இப்ப தியானத்துல இருக்கா. அவ எழுந்து வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசலாம்.
மாமா, இன்னைக்கு வீடு திரும்புறப்போ துர்கா இல்லாம நாம மட்டும்தான் போக போறோமா?
ம், அதுதானே உன் ஆசை. கண்டிப்பா அது நடக்கும்.
துர்கா, ஒரு நிமிஷம்.
ம், சொல்லுங்க சின்னையா.
சத்யா அண்ணி, தேவா, நான், எங்க மூணு பேருக்குமே இந்த காரியத்துல நீ கௌரியா இருக்கிறதுல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை.
அவ சின்ன குழந்தை, அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அதனால உன்னோட முடிவை நீ மாத்திக்கோ.
ஆமா துர்கா, இந்த கோவில் வேணா சக்தி இல்லாம இருக்கலாம், ஆனா இந்த பிரபஞ்சமே அம்மனோட சக்தியால தானே இயங்கிட்டு இருக்கு. அவங்களால இந்த கோவிலுக்கு சக்தி கொடுக்க முடியாதா என்ன?
முடியாததாலதான் இந்த முயற்சிக்குள்ளேயே இறங்கியிருக்கும். மூச்சு நின்னுட்டா உடம்புக்குள்ள எப்படி மறுபடியும் மூச்சை புகுத்த முடியாதோ அப்படிதான் இந்த கோவிலும் சக்தியை இழந்து நிக்குது. செஞ்சு வச்சிருக்கிற செய்வினையை எடுத்துட்டா போதும், மறுபடியும் இந்த கோவிலுக்கான சக்தியை கொடுத்துட முடியும்.
ஏன் துர்கா, கௌரிக்கு எதுனா ஆச்சுன்னா?
கௌரி சின்ன பொண்ணுன்னு தானே நீங்க பயப்படுறீங்க. ஒரு குட்டி எறும்பு யானையோட காதுக்குள்ள போனா எப்படி அந்த யானையால தாங்கிக்க முடியாதோ அதே மாதிரி இந்த பெரிய காரியத்தை கௌரிங்கிற ஒரு சின்ன பொண்ணை வச்சு பண்ண போறோம். நீங்க பயந்த மாதிரி அவளுக்கு எதுவும் ஆகாது. கௌரியால இந்த அக்கிரமத்தை செஞ்சவங்களுக்கு வேணா ஆபத்து வரலாம், ஆனா கௌரிக்கு வராது.
வணக்கம் சாமி.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம்.
சாமி, அக்னிவலய பூஜைக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணியாச்சா?
வேலை நடந்துகிட்டே இருக்குமா. இந்த கோவிலுக்கு திரும்பவும் சக்தி வரணுங்கிறதுக்காக நீயும் உன் அக்கா பொண்ணும் உயிரை பணையம் வச்சு களத்துல இறங்கிருக்கீங்க. உன்னோட பிரார்த்தனை பலிக்கணுங்கிறதுக்காக நானும் அம்மங்கிட்ட வேண்டுதல் வச்சிருக்கம்மா. நீங்க சொன்ன மாதிரியே கோவிலுக்கு வெளியே அக்னி வளையத்தை உருவாக்கியிருக்கேன். துர்காம்மா, நீங்க அந்த மேடையில உட்கார்ந்த உடனே உங்களை சுத்தி நெருப்பு வளையத்தை எரிய விட்டுருவோம்.
துர்கா, இன்னும் கௌரியை காணுமே.
சின்னையா, வரவேண்டிய நேரத்துக்கு அவ வந்து சேருவா.
எப்படி எப்படி வர வேண்டிய நேரத்துக்கு வருவாளா? அவ மண்ணுக்குள்ளேயே புதஞ்சு சமாதியாக போறா. அதான் நடக்க போகுது.
ஆதி துர்க்கை அருளால எல்லாமே நல்லபடியா நடக்குமா. துர்காம்மா, உங்களால தான் இந்த கோவிலுக்கு மறுபடியும் சக்தி வரப்போகுது.
நீங்க ஆக வேண்டியதை பாருங்க. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேம்மா. நான் வரேம்மா. வரேங்கய்யா.
ம் ம் துர்கான்னு ஒருத்தி உயிரோட இருந்தாதானே இந்த கோயிலுக்கே சக்தி வரும். துர்கா தான் நெருப்புல எரிஞ்சு பஸ்பமாக போறாளு, அப்புறம் எப்படி இதெல்லாம் நடக்கும்? ம் நாளைக்கு கௌரி பண்ண போற மயான பூஜையையும் துர்கா அக்னி வளையத்துல உக்காந்து செய்ய போற தவத்தையும் நாம எப்படி தடுக்க போறோம் சாமி?
தடுக்க போறதில்ல, தடுக்கிறதையும் தாண்டி நான் வேற ஒன்ன யோசிக்கிறேன். கௌரி மயான பூஜை பண்ணணும், துர்கா தவத்துல உட்காரணும்.
எதனால அப்படி சொல்றீங்க?
அவங்க பண்ண போற பூஜையையும் தவத்தையும் வச்சு அவங்கள நான் அழிக்க போறேன்.
அழிக்க போறீங்களா?
ம்,
என்ன சாமி சொல்றீங்க?
என்னோட மாந்திரீக சக்தியால ஒரு கோவிலோட சக்தியவே இல்லாம பண்ணவன்னா இவங்கெல்லாம் எனக்கு ஏமாத்திரம். மந்திரம் கால் மதி முக்கால் ஆவுடை. இந்த தடவை நான் அவங்கள தந்திரத்தால அழிக்க போறேன். நான் சொல்ல போறத நீங்க கவனமா கேட்டுக்கோங்க.
ஆ.
சிந்தனை என்னுடையது, ஆனா அதை நீங்க தான் செயல்படுத்தி ஆகணும்.